ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸுக்குரிய டைப் டூவான எக்ஷன் வேர்ட்ஸ், அதாவது செயலை குறிக்கக்கூடிய பயனிலை அல்லது வினைச்சொல்லை பயன்படுத்தி நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றும் போது அடிப்படையாக தெரிந்திருக்க வேண்டிய விடயங்களை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். ஒரு விடயத்தை நெகட்டிவ் எதிர்மறையானதாக மாற்றும் போது இல்லை என்று பொருள்படுகின்ற நொட் என்ற சொல்லை பயன்படுத்தி மாற்றுவோம். இதனை பற்றி முன்னரே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிய வீடியோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸின் டைப் ஒன்னான ஆம் இஸ் ஆவை வைத்து எவ்வாறு நெகட்டிவாகவும் கொஸ்டினாகவும் மாற்றலாம் என்ற வீடியோவில் நம்ம தெளிவாக கூறியிருக்கின்றோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவையுமே பார்த்து கொள்ளுங்க. அப்போது இந்த வீடியோவும் உங்களுக்கு இலகுவாக விளங்கி கொள்ள முடியுமானதாக இருக்கும். அந்த வீடியோவில் நாம் ஆம் இஸ் ஆக்கு அருகில் நொட் என்பதை சேர்த்து நெகட்டிவாகவும் ஆம் இஸ் ஆவை ஒரு வசனத்தின் முதலில் கொண்டு வந்து கேள்வியாகவும் மாற்றுவோம் என்று பார்த்திருந்தோம். அது எவ்வாறு வரும் என்பது பற்றி முழுமையான விளக்கத்தை அந்த வீடியோவில் நம்ம கொடுத்திருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்க. இந்த வீடியோவில் நம்ம டைப் டூவான எக்ஷன் வேர்ட்ஸ் செயலை குறிக்கக்கூடிய பயனிலை வைத்து நெகட்டிவாகவும் கொஸ்டினாகவும் மாற்றும் போது எவ்வாறு ஆம் இஸ் ஆக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்தோமோ அதுபோல் இந்த எக்ஷன் வேர்ட்ஸுக்கு அருகில் நாட் என்பதை சேர்த்து நெகட்டிவாக மாற்ற முடியாது. அதே போல தான் ஆம் இஸ்ஸாவை வைத்து எவ்வாறு ஒரு வசனத்துக்கு முதலில் கொண்டு வந்து கேள்வியாக மாற்றினோமோ இங்கு எக்ஷன் வேர்ட்ஸ் பயனிலையை வைத்து வசனத்தின் முதலில் கொண்டு வந்து கேள்வியாக மாற்ற முடியாது. உதாரணத்திற்கு ஐ பிளே கிரிக்கெட் அப்படின்னு சொல்லும்போது அதனை நெகட்டிவாக பிளேக்கு வேர்புக்கு அருகில், அதாவது எக்ஷன் வேர்டுக்கு அருகில் நொட் என்பதை சேர்த்து நெகட்டிவாக மாற்ற முடியாது. ஐ பிளே not cricket என்று கூற முடியாது. அதேபோல் கேள்வியாக மாற்றும் போது பிளே ஐ கிரிக்கெட் அவ்வாறு நாம் கேள்வி எழுப்ப முடியாது. அப்போ எவ்வாறு எக்ஷன் வேர்ட் செயலை குறிக்கக்கூடிய பயனிலை ஒரு வசனத்தில் வரும்போது நெகட்டிவாகவும் கொஸ்டினாகவும் மாற்றலாம் என்று பார்த்தால், இங்கு வேர்ப்ஸ் பயனிலை அல்லது வினை சொல்லுக்குள் டூ அல்லது டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பை பயன்படுத்தி தான் நெகட்டிவாகவோ கொஸ்டினாகவோ மாற்றுவதற்கு பயன்படுத்துவோம். அது எவ்வாறு வரும் என்பதை சில வேர்ப்ஸை வைத்து பார்ப்போம். இங்கு வேர்ப்ஸ் அடிப்படையான வினைச்சொல்லையும் அது எவ்வாறு சிங்குலர் வேர்ப்ஸாக ஒருமைக்குரிய வினைச்சொல்லாக வரும் என்றும் ப்ளூரல் வேர்ப்ஸ் பன்மைக்குரிய வினைச்சொல்லாக வரும் என்பதையும் தந்திருக்கின்றேன்.
இதனை எவ்வாறு எழுதுவது என்பது பற்றி இன்னுமே உங்களுக்கு குழப்பம் இருந்தால் simple present tense part two video நம்ம முதல்ல வந்து அப்லோட் பண்ணிக்கிறோம். அந்த வீடியோவில் இதை எவ்வாறு வேர்ப்ஸை எவ்வாறு சிங்குலர் வேர்ப்ஸாகவும் ப்ளூரல் வேர்ப்ஸாகவும் மாற்றலாம் என்பது பற்றி விளங்கப்படுத்தியுள்ளேன். அதை பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்க. இங்கே நாம் முக்கியமாக இரண்டு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வேர்ப்ஸுக்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பையும் அல்லது டூவுடன் அடிப்படையான வேர்பையும் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டஸ் எங்கே நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொன்னால், டஸ் அப்படிங்கிறதுல ஸ் அப்படிங்கிற உச்சரிப்பு வாரப்படியால் சிங்குலருக்குமே ஸ் அப்படிங்கிற உச்சரிப்பை நம்ம சொல்ல முடியும். அதனால் இலகுவாக விளங்கி கொள்வதற்காக சிங்குலருக்கு டஸ்ஸையும் ப்ளூரலுக்கு டூவையும் யூஸ் பண்ணுவோம். அதாவது சிங்குலர் வேர்புக்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பையும் ப்ளூரல் வேர்புக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்பையும் யூஸ் பண்ணுவோம். சிங்குலருக்கு டஸ்ஸும் ப்ளூரலுக்கு டூவும் வரும். வேர்ப் ட்ரிங்க் குடித்தல் என்பதை எடுத்துக்கொண்டால் இதனை சிங்குலர் வேர்பாக மாற்றும் போது ட்ரிங்க்ஸ் என்றும் ப்ளூரல் வேர்பாக மாற்றும் போது அதே அடிப்படையான வேர்பான ட்ரிங்க் என்பது தான் இங்கே வரும். சிங்குலர் வேர்ப் ட்ரிங்க்ஸ் என்பது டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்புக்கு சமமானதாக இருக்கும். ஏன் இங்கே டஸ் வருது? முன்னரே சொன்னது போல டஸ் என்று சொல்வது சிங்குலருக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப் அப்படின்னு சொல்லும்போது அடிப்படையான வேர்ப் என்ன? ட்ரிங்க். இப்போ டஸ் ப்ளஸ் ட்ரிங்க் என்பது ட்ரிங்க்ஸுக்கு சமமானதாக இருக்கும். இதில் சில பேர் குழம்பிக் கொள்கிறாங்க. என்னவென்றால் சிங்குலர் வேர்புக்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பை எழுதாமல் டஸ்ஸுடன் மீண்டும் சிங்குலர் வேர்பை எழுதுகிறாங்க. எவ்வாறென்றால் உதாரணமாக ட்ரிங்க் என்ற வேர்பையை எடுத்துக்கொள்வோம். ட்ரிங்க் என்பது அடிப்படையான வேர்ப். இதனுடைய சிங்குலர் வேர்ப் தான் ட்ரிங்க்ஸ். ட்ரிங்க்ஸ் என்ற சிங்குலர் வேர்புக்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பான ட்ரிங்க் என்பது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ட்ரிங்க்ஸ் என்ற சிங்குலர் வேர்புக்குள்ளே டஸ்ஸுடன் மீண்டும் ட்ரிங்க்ஸ் என்ற சிங்குலர் வேர்பையே எழுதுகிறாங்க. டஸ் ப்ளஸ் ட்ரிங்க்ஸ் என்று எழுதுகிறாங்க. இவ்வாறு எழுதக்கூடாது. டஸ்ஸிலேயே ஸ் என்ற உச்சரிப்பு வாரதால் மீண்டும் டஸ்ஸுடன் சிங்குலர் வேர்பை எழுத வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பை மட்டும்தான் எழுத வேண்டும். ட்ரிங்க் என்ற வேர்பை எடுத்துக்கொண்டாலே ட்ரிங்க்ஸ் என்ற சிங்குலர் வேர்புக்குள்ள டஸ் ப்ளஸ் ட்ரிங்க் என்று தான் வரும். டஸ் ப்ளஸ் ட்ரிங்க்ஸ் என்று வரக்கூடாது. ஆகவே எந்த ஒரு சிங்குலர் வேர்பையும் Negativeவாகவோ Questionஆகவோ மாற்றும் போது டஸ்ஸுடன் வேர்பை எழுதும் போது டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்பை மட்டுமே எழுத வேண்டும். ட்ரிங்க் என்ற ப்ளூரல் வேர்பை எடுத்துக்கொண்டால் ட்ரிங்குக்குள்ளே டூவுடன் அடிப்படையான வேர்ப் இருக்கும். ஸோ அடிப்படையான வேர்ப் என்ன? ட்ரிங்க் தான். ஸோ டூ ப்ளஸ் ட்ரிங்க் என்று வரும். அடுத்த வேர்பான ரன், ஓடுதல். இதனுடைய சிங்குலர் வேர்ப் ரன்ஸ். இந்த ரன்ஸுக்குள்ளே டஸ் ப்ளஸ் அடிப்படையான வேர்ப் வரும். ஸோ அடிப்படையான வேர்ப் என்ன? ரன். ஆகவே டஸ் ப்ளஸ் ரன் என்று வரும். ப்ளூரல் வேர்ப் என்ன? ரன். இதற்குள்ளே டூ ப்ளஸ் அடிப்படையான வேர்ப். அடிப்படையான வேர்பும் என்ன? ரன் தான். ஸோ டூ ப்ளஸ் ரன் என்று வரும். கோ செல்லுதல், சிங்குலர் வேர்ப் கோஸ். இதற்குள்ளே டஸ் ப்ளஸ் கோ என்ற அடிப்படையான வேர்பும் ப்ளூரலான கோ என்ற வேர்புக்குள்ளே டூ ப்ளஸ் அடிப்படையான வேர்ப் என்ன? கோ தான். ஸோ டூ ப்ளஸ் கோ என்றும் வரும். பிளே விளையாடுதல், அதனுடைய singular verb plays. So does plus play என்ற அடிப்படையான வேர்பும் பிளே என்ற ப்ளூரல் வேர்புக்குள்ளே டூ ப்ளஸ் பிளே என்ற அடிப்படையான வேர்பும் வரும். வாஷ் கழுவுதல், வாஷஸ் என்று சிங்குலர் வேர்ப் வரும். வாஷஸுக்குள்ளே டஸ் ப்ளஸ் வாஷ் என்றும் ப்ளூரலான வாஷ் என்ற வேர்புக்குள்ளே டூ ப்ளஸ் அடிப்படையான வேர்பான வாஷ் என்றும் வரும். டூ ப்ளஸ் வாஷ். டூ என்றால் செய். இதனுடைய சிங்குலர் வேர்ப் தான் டஸ், ப்ளூரல் வேர்ப் டூ. ஆகவே அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ நம்ம டஸ்ஸோ டூவை தான் நம்ம வெளியே எடுக்கிறோம். ஸோ இதற்கு எவ்வாறு வரும் அப்படின்னு சொன்னால், டூ என்பது தனியே ஒரு வேர்பாக வரும்போது அதனுடைய சிங்குலர் வேர்ப் தான் டஸ், அதற்குரிய ப்ளூரல் வேர்ப் டூ. ஸோ டஸ்ஸுக்குள்ளே நம்ம வழமை போல் சிங்குலர் வேர்புக்குள்ளே என்ன இருக்கும்? டஸ்ஸோட அடிப்படையான வேர்ப். ஸோ டஸ்ஸுக்குள்ளே டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப். அடிப்படையான வேர்ப் என்ன? Do. So does plus do என்றும் டூட ப்ளூரல் வேர்ப் என்ன? டூ தான். அதற்குள்ளே டூ ப்ளஸ் அடிப்படையான வேர்ப். அடிப்படையான வேர்ப் என்ன? டூ. டூ ப்ளஸ் டூ என்றும் வரும். இதோட சமரி சுருக்கம் என்ன? சிங்குலர் வேர்ப் வரும்போது டஸ்ஸுடன் அடிப்படையான வேர்ப் வரும், ப்ளூரல் வேர்ப் வரும்போது டூவுடன் அடிப்படையான வேர்ப் வரும். சப்ஜெக்ட் ப்ரொனவுன்ஸுடன் வேர்ப்ஸை எழுதும் போது இதனை Negativeவாகவோ Questionஆகவோ மாற்றும் போது எவ்வாறு மாற்றலாம் எவ்வாறு மாற்றலாம் என்பது பற்றியும், ஒரு வசனத்தை Negativeவாகவோ Questionஆகவோ மாற்றும் போது எவ்வாறு மாற்றலாம் என்பது பற்றியும் அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் விளங்கப்படுத்தியதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்ட்ஸில் கேட்டுக்கொள்ளலாம். Thank you. Bye.